வணக்கம் நண்பர்களே, இந்த FT003 HDMI ARC போர்டை நம்ம Amplifier ஃபிட் பண்ணும்போது நம்ம பவர் சப்ளை வந்து நான் இந்த பக் கன்வெர்ட்டரை யூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது இந்த இடத்துல 02ல் நம்ம ரெக்டிஃபை பண்ணி அதில் வந்து அவுட் எடுத்து இந்த பக் கன்வெர்ட்டரில் கொடுத்து அவுட் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிமோட் கிட்ட கொடுத்தாச்சு. அடுத்து இந்த முன்னாடி வர வியூ மீட்டர் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இந்த HDMI ARC போர்டை நம்ம கனெக்ட் பண்ணும்போது ஒரு பயங்கரமான ஒரு எர்த் நாய்ஸ் வருது. அதை எப்படி இதில் சரி பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுற பாருங்க. இப்போ HDMI ARC மோடில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ ஆன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு சவுண்டு வருதா? ஸ்பீக்கரில் நல்லாவே ஒரு சவுண்டு வருது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த போர்டு டோட்டலாக நம்ம இந்த பவர் சப்ளை எடுக்கும்போது அதுக்கான வோல்ட் வந்து அவுட்புட் அதனால் கொடுக்க முடியாதனால அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறதுனா, ஒரு கெப்பாசிட்டி ஆட் பண்ணி இதை சரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1000 MFD 25 volt capacity எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரெகுலேட்டரோட அவுட்புட்டில் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து நான் வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் குறைஞ்சாலும் ஆனால் இந்த எர்த் நாய்ஸ் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பக்கனோட இன்புட்டில் இந்த கெப்பாசிட்டை நம்ம அடித்து பார்க்கலாம். இதே 1000 MFD 25 volt பாருங்க, கப்புன்னு நின்றுச்சு பாருங்க. இப்போ அந்த சவுண்டு இல்லை, எடுக்கிறேன், சவுண்டு வருது, வச்சேன்னா அந்த சவுண்டு இல்லை. அப்போ நம்ம அந்த இன்புட்டில் வந்து இந்த கெப்பாசிட்டி வேல்யூ வந்து கூட்ட வேண்டியிருக்கு. நம்ம வெறும் ரிமோட் கிட்டு மட்டும் யூஸ் பண்ணும்போது இந்த பவர் சப்ளை எல்லாம் 100 MFD use பண்ணோம், அதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம போர்டு வந்து ஆட் பண்ணும்போது அதிகமாகும்போது அதோட கெப்பாசிட்டி வந்து பத்தலை. அதனால் கெப்பாசிட்டி வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் அதனால் ஒரு 1000 MFDயை நீங்கள் அந்த பக்க நோட்டோட இன்புட்டில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஹம்மிங் பிரச்சனை இல்லை, கப்புன்னு அரெஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த 1000 MFDயை நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சால்டிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த 1000 MFDயை நம்ம இந்த இடத்துல ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பவர் சப்ளையில் 100 MFD நம்ம ஃபஸ்ட்டு போன வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த 100 MFD எடுத்துகிட்டு அந்த இடத்துல 1025 வோல்ட்டு கெப்பாசிட்டி நம்ம யூஸ் பண்ணிடலாம். யூஸ் பண்ணிட்டோம்னா இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட போர்டு யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி MFD மட்டும் கூட்டி போட்டுக்கோங்க. ஒன்லி கம்மியான இது, அதாவது ரிமோட் கிட்டு மட்டும் யூஸ் பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு USB board மட்டும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கம்மியான MFD use பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பக்க நோட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரிமோட் கிட்டுக்கும் கொடுத்துருக்கேன், இந்த HDMI ARC போர்டுக்கும் கொடுத்துருக்கேன், ப்ளஸ் முன்னாடி இந்த வியூ மீட்டருக்கும் கொடுத்துருக்கேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் லேசாக வோல்ட்டு உட்காரனால அந்த பிரச்சனை இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த MFD add பண்ணி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.